பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுங்களா இங்கேயும் எவ்வளோ தண்ணி. இந்த மழை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த பாலத்தை ஒட்டி போயிரும்னு நினைக்கேன். அதுக்குள்ளே மழை வெறிச்சிரும், தண்ணியும் காலியாயிரும், கிணத்துலையும் தண்ணி வந்து கிடக்கு பாருங்க. நாங்கள் அதே மாதிரி கோயில் முன்னே போயிடும் நம்ம. பாருங்க, அதில் பார்த்து அங்கே பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு தண்ணி பெருகிட்டு பாருங்க. இங்க பாருங்க. ஆமா, அப்படியே தண்ணி அதிகமாக தான் வந்திருக்கு இப்போ. பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க. ஆமா, இந்த மாதிரி வேற எங்கேயும் மழை பெஞ்சாலும் சொல்லுங்க. அங்க பாருங்க தண்ணி பாத்தீங்களா எவ்வளவு தண்ணி இருந்து பாருங்க. இதான் நம்ம ஊரு, நம்ம தான் திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் பக்கம் அருகில். பாருங்க எவ்வளவு தண்ணி போய் பாருங்க. இங்க எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி அதிகமா வந்தாலும் இந்த மாதிரி ஓடை, சின்ன சின்ன ஓடை, கால்வாய் அப்படின்னு போய் வெளியே போயிடும். நம்ம ஊருக்கு பாதிப்பு வரவே வராது. மித்த ஊரா சென்னை இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் அதிகமாக பாதிப்பு வரும். நம்ம இது வந்து பாதிப்பு அந்த அளவுக்கு வராது. அதனால நம்ம இங்க பாருங்க, எல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. எவ்வளவு தண்ணி வந்தாலும் போயிடும். பாருங்க, தெரியுதா? அதிக தண்ணி எவ்வளவு தண்ணி பெருகி வந்துட்டு பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு தண்ணி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? அதிகமான தண்ணி தான்.
அப்பா கடலால கல்லு தள்ளிட்டு.
இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க bro. இந்த கல்லே தள்ளிட்டு வந்துட்டுனா பாருங்க நம்மளாம். அப்படி நின்னுங்க, ஒரு போட்டோ எடுக்கேன். நின்னுங்க நின்னுங்களே. பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி இருக்கு. பாத்தீங்களா எந்த அளவுக்கு மழை, கனமழைனா இதுதான். பாத்தீங்களா நல்ல மழை பெய்யுது கோயில்கிட்ட. வெற்றியலே சித்தி கூடுதாவ பாருங்க, நல்ல மழை நம்ம ஊர்ல கனமழை தான். எந்த அளவுக்கு தண்ணி போய் பாத்துக்கிடுங்க பாத்துக்கிடுங்க. இதுலயும் தண்ணி எந்த அளவுக்கு பெருகிட்டு பாருங்க. கனமழை தான்.
வெள்ளம் தான், குளம் மாதிரி பெரிய கிடக்கு பாருங்க. எவ்வளவு தூரம் போய் பாருங்க தண்ணி. எடுத்தாச்சு பாருங்க. பாருங்க, எவ்வளவு தண்ணி போய் பாருங்க. நல்ல சரியா உள்ள மழை. ஒவ்வொரு தெருலையும் எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. சரி, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிட வேண்டியதான். Okay friends, bye.